கூட சென்னைக்கு போறேன். சென்னைக்கு போறதுக்கு ட்ரெயின்ல நம்ம நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது அங்க சொன்னாங்க, சில காரணத்தினால இந்த ட்ரெயின் கன்னியாகுமரியிலேருந்து போகல, திருநெல்வேலியிலேருந்து இந்த டைமுக்கு கிளம்பும். அதாவது இங்கேருந்து ஒரு 5 மணி கிளம்புனா திருநெல்வேலியிலேருந்து 7 மணி கிளம்பும். நாங்கள் ஒரு 4:45 போல போய் நிற்கிறோம். அப்போ ஒரு அம்பாசிடர் கார் உண்டு. அதில் திருநெல்வேலிக்கு போறதுக்கு நம்ம ஓடி போகலாம். இருந்தாலும் சரி பரவாயில்ல, நான் சொன்னேன், அப்பா நம்ம போறதுக்குள்ள எப்படியும் ட்ரெயின் போயிடும், நான் அடுத்த நாள் மீட்டிங், நம்ம பஸ்ஸில் போகும். அப்பா சொன்னாங்க, அதெல்லாம் போகல, நீ வா அப்படின்னா. கூட 2 சகோதரர்கள், அவங்களுக்கும் சென்னை போகணும். அவங்களும் எங்கள் அப்பா முதல்ல பாஸ்டர், நாங்களும் வர காரில் ஏறியாச்சு. டிராஃபிக்கே இல்லைனாலும் 2:30 மணிக்கு ஆகும் போறதுக்கு கார்ல. அன்னைக்கு சரியான மழை, சரியான மழை. வண்டி போய் சேரும்போது 7:30, 7:30 தான். நேர அப்பா சொன்னாங்க, போய் பெட்டி எடு வா போலான்னு. எனக்கு அப்ப நான் சொன்னேன், ஒழுங்கா பஸ்ல போகலாம், சரி திருநெல்வேலியில இருந்தாவது பஸ்ல வா. நேரா போனா அங்க டிடிஆர் நிற்கிறார். ட்ரெயின் சார், அந்த ட்ரெயின் தானே, இதுதான் ஏறுங்க அப்படின்னாங்க. நேரா உள்ள போய் ஏறி உக்காந்தாச்சு. எனக்கு புரியவே இல்லை. என் கூட வந்தவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அவங்க நேரா போய் விசாரிக்கும் போது சொல்றாங்க, அது ஒரு மினிஸ்டர் இந்த ட்ரெயின்ல தான் போறாராம், அதனால ட்ரெயின் half an hour. அது எந்த மினிஸ்டரா இருக்கும்னு பேசும்போது எங்க அப்பா சொன்னாங்க, அந்த மினிஸ்டர் தான் எங்கள் நிமித்தம் நீர் செய்த. ஆமென், ஆமென். மினிஸ்டர் கார் எப்படி போகும், நம்ம கார் எப்படி போகும்? ஆண்டவர் மினிஸ்டர் காரை பிளாக் பண்ணிட்டார். இந்த கார் போனதுக்கு அப்புறம் தான் அந்த கார் வரணும். ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிகிறது? இந்த பகல் வேளையில எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? என் ஒருவனுக்காக, என் ஒருத்திக்காக என் ஆண்டவர் எதை வேண்டுமானாலும் செய்வார்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி, நான் இதற்கான கைகளை உயர்த்தி சொல்லுவோம், இது கிருபையே, நான் இதற்கான, நான் இதற்கான.
இது கிருபை.